ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ நம்ம பார்க்க போகிறது அருணகிரிநாதர் இயற்றிய திருப்புகழில் வர ஒரு பாடல். இது நிலையான செல்வம் சேர சொல்ல வேண்டிய பாடல். என்ன பாடல்னா அது Agaramum ஆகி என தொடங்கும் பாடல். இப்போ பாடலை பார்க்கலாம். அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி அயனெனவாகி அரியனவாகி அரணெனவாகி அவர் மேலாய் இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே இருநிலமீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும் மகபதியாகி மருவும் வல்லாரி மகிழ்களி கூறும் வடிவோனே வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ்கதிர்காமம் உடையோனே செககன சேகு தகுதிமி தோதி திமியென ஆடும் மயிலோனே திருமலிவான பழமுதிர்ச்சோலை மலைமிசை மேவு பெருமாளே. இந்த பாடலோட பொருள், எழுத்துக்கெல்லாம் முதலாக நிற்பது அகர எழுத்துங்க. அதுபோல எப்பொருளுக்கும் முதன்மையாகி எல்லாவற்றிற்கும் தலைவனாகி எல்லோருக்கும் மேம்பட்டவனாகி யாவர்க்கும் உள்ள யான் என்னும் பொருளாகி பிரம்மன் என்னும் படைப்பவனாகி திருமால் என்னும் காப்பவனாகி சிவன் என்னும் அழிப்பவனாகி அம்மூவருக்கும் மேலான பொருளாகி இங்குள்ள பொருட்களுக்கு எல்லாம் யாவுமாகி எங்கெங்கும் உள்ள பொருட்களும் ஆகி இனிமை தரும் பொருளாகி வருபவனே, இந்த பெரிய பூமியில் எளியவனாகிய இந்த அடியேனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். யாகங்களுக்கு தலைவனாக விளங்கும் இந்திரன் மகிழ்ச்சியும் களிப்பும் அடையச் செய்யும் அழகிய வடிவம் கொண்டவனே, காட்டில் வசித்த வேடன் செய்த பூஜையை மகிழ்வுடன் ஏற்ற கதிர்காமத்தில் வீற்றிருக்கும் முருகோனே, செககன சேகு தகுதிமி தோதி என ஜதியில் ஆடும் மயிலோனே, லக்ஷ்மிகரம் நிறைந்த பழமுதிர்ச்சோலை மலையின் மீது வீற்றிருக்கும் பெருமாளே என முருகரை வர்ணிச்சு அருணகிரிநாதர் பாடியிருக்காரு. நீங்களும் இந்த சஷ்டி நாட்கள்ல செவ்வாய்க்கிழமை மகா கந்த சஷ்டி விரத நாட்கள்ல இல்லைன்னா முடிஞ்சா தினமும் இந்த பாடலை பாடி வாங்க. உங்களுக்காக முருகர் ஓடோடி வருவார். முருகரை நம்புங்க, முருகர் நிச்சயம் உங்களுக்கு அருள் புரிவார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.